இது கிங் மேக்கருடைய ஒரு மைல்கல் மாதிரி. தாம்பரம் பக்கத்தில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் 100 ஏக்கரில் ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணுறோம். அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன். இது இண்டஸ்ட்ரியில் வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃப்ரென்ஸான முறையில் 100 ஏக்கரில் ஒரு லேஅவுட்டு பண்ணுறோம். இந்த 4 ஃபேஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் 26 ஏக்கரில் இதை லான்ச் பண்ணுறோம். இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா 42 வகையான அமினிட்டிஸ் இதில் தர்றோம். இந்த ரியல் எஸ்டேட்டில் இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணல. நார்மலாக லேஅவுட்டு போடுறோன்னா சும்மா ரோடு போடுவாங்க, காம்பவுண்ட் கட்டுவாங்க. பட் அப்படி இல்லாமல் இதில் மியாவா காடு வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கிளைண்ட்டு உள்ள வரையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னா அது கிங் மேக்கருடைய velammal garden தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை. ப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட்டு கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் 2999 ரூபா, எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் போட்டிருக்கோம். இந்த சைட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு அம்யூனிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் உள்ளே வந்துடும். அன்னைக்கு 3500 ரூபா. இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்த ஒரு 100 யூனிட்டுக்கு அப்புறம் இது 3999 ரூபா. ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி வளர்கிற ஏரியா, வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது padappai சிட்டி. padappai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டரில் இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் 19 ஆண்டுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டால் 96,800 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இதே ஆதரவு, இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த 19 வருஷம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம். இப்போவும் உங்களுடைய ஆதரவில் தான் இதை பெருசாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள், நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு சைட்டு வந்து இன்றைக்கி ஒரு கம்பெனி வந்து 19 வருஷமாக மக்கள் சேவையில் இருக்குன்னா இங்கே எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறத பண நோக்கத்தில் மட்டும் நம்ம பண்ணல, மனித நேயத்தோட தொழில் பண்ணுறோம். இந்த இண்டஸ்ட்ரியில் லாங் டைம் இருக்கிறதுக்கு காரணம் சர்வீஸ் ஓரியன்டாக தொழில் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்த போய் வாங்கலை, ஓனர் மட்டும் சம்பாரிச்சிட்டு போகணும்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசாக திருப்தி பண்ணணும். அந்த இடம் தரமான இடமா, தண்ணி நிற்காதா, இல்லை ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் தெரிஞ்சு தான் இந்த சைட் எடுத்திருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூபிளான இடம். தண்ணி சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் உள்ளே வராது. எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் உள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. பக்கத்தில் ஹில்ஸே இருக்குது. லாட் சைஸ் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 900 ஸ்கொயர் ஃபீட்டு, 1200, 2400 square feet.